அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நேற்றைக்கு ஒரு சகோதரிகிட்ட பேசினேன். தினமும் அவங்க கணவர் சம்பாரிச்சிட்டு வந்தாதான் அவங்க வீட்டில் சாப்பாடு, பிள்ளைகளை வளர்க்கணும், படிக்க வைக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஏழைகளுக்கு இட்லியும் சாம்பாரும், ஒரு கவரில் 3 இட்லி சாம்பார். அப்போது இந்த இட்லி சாம்பார்னு சொல்லும் போதே எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடர் பரப்புரை களங்களில் இருக்கும்போது நம்ம வெளியில் ஓடிக்கிட்டே இருப்போம். நமக்கு வெளியில் கடைகளில் உணவு கிடைக்கும். ஆனால் அந்த வீட்டு இட்லியும் வீட்டு சாம்பாரும் கிடைக்காது. கையில் 500 ரூபா காசு இருக்கும். ஆனால் அந்த 3 இட்லிக்கும் சாம்பாருக்காகவும் அழுத பொழுதுகள் எனக்கு நினைவில் இருந்துச்சு. எனவே அந்த வீட்டு இட்லி சாம்பாருடைய ஒர்த்து என்ன அப்படின்னு எனக்கு தெரியும். அப்போது அந்த ஆதரவற்று இருக்கக்கூடிய வெளியில் கிடக்கிறவங்களுக்கு அந்த 3 இட்லியும் சாம்பாரும் அவங்க மாதம் மாதம் தயாரித்து கொண்டு போய் கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இதை வந்து அவங்க ப்ரொமோட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணலை. ஆனால் அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப அழகான விஷயங்களை அவங்க பேசினாங்க. என்னோட கண்ணில் தானாக கண்ணீர் தண்ணி வந்தது. அது பிறகு அவங்க நம்மக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அவங்களுடைய அக்கா, அவங்க அக்காவை வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வேற ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அவங்களால இவங்கள தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. கேன்சருக்கு நிகரான ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட தன்னுடைய 10 வயது பிள்ளையை அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. நான் சில விஷயங்களை அவங்கள்ட்ட நான் பேசினேன். அவங்க எவ்வளோ அழகாக பேசினாங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு ரிலாக்ஸாக ஒருத்தவங்களோட உரையை கேட்ட மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக தன்னோட கணவரையும் தன்னுடைய மாமியாரையும் பற்றி சொன்னாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு இந்த ஆடியோவில் கேட்டுட்டு வாங்க.
இல்லாதப்பட்டவங்க தான், அவங்களுக்கெல்லாம் கொடுத்து மத்தது 20 பொட்டலம் ஒரு 25 பொட்டலம் அங்க பிளாட்ஃபார்ம்ல பஸ் ஸ்டாண்ட் எடுத்துன்னு போயிடுவேன்.
25 பொட்டலம்னா ஒரு பொட்டலத்துல 3 இட்லி வச்சா கூட
ஆனா எங்க 3 இட்லி, 3 இட்லி தான். அது 4 எல்லாம் வைக்கிறது இல்ல.
ம் ம் ஆமா, 3 இட்லி.
4 வச்சா வேஸ்ட் ஆகும், 2 வச்சா கம்மி ஆகும். கரெக்டா 3 இட்லி, அவ்வளவுதான்.
சரி சரி, 3 இட்லி வச்சு என்ன சட்னியா சாம்பாரா?
சாம்பார் சாம்பார். சட்னி எல்லாம் பத்தாது, சாம்பார் தான்.
ம் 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 ம்
அதுக்கு ரேஷன் பருப்பு இருக்குல்ல, அதுக்குன்னு வாங்குவேன். வாங்கி சாம்பார் செஞ்சு நான் என் பசங்க கட்டுவோம். வீடியோ கூட இருக்கு, வேணும்னு அனுப்புறேன் பாருங்க.
அனுப்புங்க அனுப்புங்க அனுப்புங்க.
25 சும்மா, அது நம்ம கிட்ட இருக்கிறது அவ்வளவுதான் காசுன்னு நாங்க அவ்வளவு பண்றது.
ம் ம் ம்
யாராவது டொனேட் பண்ணா இன்னும் நிறைய கூட பண்ணலாம்.
ம்
என்னது வெள்ளி ஃப்ரைடே அன்னைக்கு, ஆஃப்டர் ஃப்ரைடே அன்னைக்கு நான் மோஸ்ட்லி பண்ண மாட்டேன்.
ம் ம் ம்
ஏன்னா நமாஸ் அது படிக்கிறதுக்கு சுத்தமா நாங்க வெள்ளிக்கிழமை பண்ணவே மாட்டோம். எங்களுக்கே டைம் கரெக்டா இருக்கும் படிக்கிறதுக்கு. அதுல செஞ்சுட்டா டைமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சண்டேல தான் பண்ணுவோம்.
ம் ம் ம்
யாராவது ஒரு 2-3 பேர் கொடுப்பாங்க நான் கேட்டா. அது வந்து வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு அது கொடுத்துருவோம்.
ம்
இட்லி இது ரொம்ப வேலைன்னு எப்பாவது வெஜிடபிள் பிரியாணி கூட செஞ்சிடுவோம் நாங்க.
ம்
நிறைய முறை கொடுத்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு சொல்ல முடியல, கொடுத்துருக்கோம்.
ம் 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 ம்.
நாங்களே செஞ்சு எங்க வீட்டுக்காரர் நானும் போய் எங்க அக்கா வந்தா அந்த மாதிரி நாங்க கொடுத்துருக்கோம் நிறைய வாட்டி.
இப்போ டெய்லி எவ்வளோ வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்?
எங்க வீட்டுக்காருக்கு அப்படியெல்லாம் 500 ரூபாய் அவ்வளவுதான், கம்மி தான். 500 ரூபாய் 400 ரூபாய் அவ்வளவுதான்.
ம் ம்
ஓனர் கிட்ட தான் செய்யுது. ட்ரக்கு தெரியுமா? சின்ன யானை.
ம். ம். ம்.
சின்ன யானைல ஓனர் வந்து எல்இடி மாதிரி கடை செட் பண்ணி வச்சிருக்குது. கடை மாதிரியே இருக்கும்.
ம்.
வேணா வீடியோ அனுப்புறேன் பாருங்க.
ம். ம்.
அந்த கடையில கூலிக்கு சேர்த்து அவ்வளவுதான்.
சரி, சரி, சரி.
சொந்தம்லாம் இல்லை, வாடகை வீடு தான், ரெண்டு வீடு எல்லாமே.
ம். வாடகை எவ்வளவு? வாடகை எவ்வளவு?
வாடகை 4500 ரூபாய்.
சரி, சரி.
4300 ஏத்துல ஒண்ணு 4300.
சரி, சரி. ம். ம்.
பக்கத்துல எங்க மாமியார் எல்லாம் இருக்காங்க.
ம்.
அதனால கொஞ்சம் செஞ்சா எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ம்.
மாமியார் வீடு பக்கத்துலதான், தனித்தனியா தான் இருக்கிறது.
ம். ம். ம்.
சரி, இங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்களால முடிஞ்சது இவ்வளவுதான், கொஞ்சம் தான். அவ்வளவு காசு இல்ல, எவ்வளவு காசு இருக்கோ.
உங்களுக்கு சுத்தி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா? முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா?
ஐயா இருக்காங்க நிறைய பேர், யாருமே முன் வரது இல்லையே.
ஆ. ஆ.
நான் ஸ்டேட்டஸ்ல வச்சேன் தெரியுமா, இந்த மாதிரி செய்யறேன், யாராவது இருந்தா ஹெல்ப், என்னது சதுக்கா காசு இருந்தா சம்பளத்துல எடுப்பாங்கல்ல சதுக்கா காசு, அது எடுந்தா குடுங்க செய்யலாம்.
ஆ. ம். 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 ம்.
ஒருத்தர் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண.
உங்களுக்கு அங்க மதரசா தெரியுமா ஏதாவது? பெண்கள் மதரசா?
தெரியுமே தெரியும். பெண்கள் மதரசாலாம் இல்ல.
அவங்களோட சேர்ந்து செய்யலாமே. ம்.
இல்ல இல்ல, பெண்கள் மதரசாலாம் இங்க இல்ல.
நீங்க இட்லி எப்படி சுடுறீங்க, எப்படி செய்றீங்கன்றத வீடியோ எடுங்க. யாருக்கு குடுக்குறீங்கன்றத முடிஞ்சா எடுங்க.
ஆமாவா?
இப்ப எதை எதை டாக்குமெண்ட் பண்ண முடியுதோ டாக்குமெண்ட் பண்ணி எங்களுக்கு
சரி சரி. இல்ல இல்ல, நான் வந்து சமைக்கிறது, பேக்கிங் பண்ணது எல்லாம் வீடியோ பிடிக்கிறேன். குடுக்கறது வீடியோ பிடிக்கணுமா?
குடுக்கறத வந்து வீடியோ பிடிக்கணுமான்னு கேட்டா கரெக்டான கேள்விதான். அவங்களோட இருப்பிடங்கள்.
இல்ல அதுக்கு இல்ல.
ம்.
அது வந்து எங்க வீடு, நாங்க நைட் டைம்ல தான் குடுக்கறது. எங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் நாங்க ரெண்டு பேரும் தான் வண்டியில போய் குடுக்கறது.
ம்.
அது ஏன்னா நான் சொல்றேன்னா அது கரெக்டாவே டைம் செட் ஆகல.
ம்.
சீக்கிரம் சீக்கிரமா வருவாங்க சண்டே அன்னைக்கு. நாங்க ஃப்ரைடேல எல்லாம் கொடுக்கணும்.
அதாவது நமக்கு யாராவது ஸ்பான்சர் பண்ணுவாங்க இல்லையா? நமக்கு பணம் குடுப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து
இங்க பாருங்க, கண்டிப்பா என்கிட்ட வந்து என்ன வீடியோ மார்க் வரும் தெரியுமா? நான் சமைக்கிறது வரும், நாங்க பேக்கிங் பண்றது வரும், மத்தபடி எல்லா வீடியோவும் போடுறேன் நான்.
அதுதான் யாருக்கு குடுத்தோம் அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் எடுங்க.
சரிங்க, இன்ஷால்லா பாக்குறேன். பாக்குறேன் நான்.
சரியா? அப்பதான் வந்து நம்ம நம்ம யாரு நமக்கு ஸ்பான்சர் பண்றாங்களோ அவங்களுக்கு காட்ட முடியும்.
சரிங்க.
உரிய உங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு அப்படின்ட்டு. அதனால அதை டாக்குமெண்ட் பண்ணி அனுப்புங்க.
சரி.
மற்றபடி அதை நம்ம வெளியில போட மாட்டோம். அவங்க முகத்தை பிளர் பண்ணிடுவோம். யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறவங்களோட முகத்தை நம்ம காட்ட மாட்டோம். மேக்சிமம் காட்ட மாட்டோம். அதனால வந்து அது ப்ராப்ளம் ஆகாது.
தெரியும் தெரியும், நாங்க பாத்துருக்கோம்.
ஆமா. அதனால
நாங்க
வந்து உங்களுக்கு 3 மாசத்துக்கு ஒவ்வொரு வாரமும் எவ்வளவுக்கு இட்லி சாம்பார் செஞ்சு தர முடியுதோ அதை வந்து செஞ்சு கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமை காலையிலேயே செஞ்சு கொடுங்க.
சரி.
உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி நம்மளும் சேர்ந்து இதை செய்யலாம், உங்களால முடிஞ்சதை வந்து நீங்க வந்து இதுல பங்களிப்பு செய்யுங்கன்னு ஒரு டீம் வந்து ரெடி பண்ண பாருங்க.
யாரு?
நாங்களும் வந்து இதை வீடியோ போட்டு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
இன்ஷா அல்லாஹ். ஆமா சொல்லுங்க நீங்க. ஏன்னா இங்க எல்லாம் இல்ல, இங்க எல்லாம் நான் எவ்வளவு முறை நானே போட்டிருக்கேன்.
ஆமா.
நான் அந்த இட்லி குண்டா வாங்கினேன் பாருங்க பெருசா, அது பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் அதெல்லாம் போட்டிருக்கேன்.
ம். ம்.
அப்ப கூட யாருமே கேட்கல.
சரி. சரி.
இருக்காங்க எங்க ஒருத்தர் இங்க எல்லாம்.
இருப்பாங்க யாராவது ஒரு 10 பேர் உங்களுக்கு சேர்ந்தா போதும், தொடர்ந்து நம்ம உணவு கொடுக்குற பணியை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும்.
அது எங்க சிஸ்டர் பத்தி சொன்னேனே, கேட்கவே இல்லையா? ரெண்டு வார்த்தை கேட்டா நல்லா இருக்கும்ல.
சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
அது எங்க மாமா விட்டுட்டு போயிடுது.
மாமா விட்டுட்டு போயிட்டாரு. ம்.
பையனுக்கு கேன்சர், ஐஏ பிளாஸ்டிக் அனிமியா.
அது வந்து எங்க அக்கா தான் அவங்க அந்த கஷ்டத்திலயோ போன வாரம் அந்த பையனுக்கு சதுக்கா காசு எடுத்து நான் இட்லி சாம்பார் லாஸ்ட் டைம் அதான் செஞ்சு கொடுத்துட்டேன் அவங்க காசுல. அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும். சாப்பாட்டுக்கு கூட வெளியில ஒரு பையன் ஒரு பொண்ணு.
அவங்க என்ன செய்யறாங்க?
அக்கா வேலைக்கு போறாங்க.
என்ன வேலை?
கம்பெனிக்கு.
கம்பெனி. என்ன கம்பெனி?
கம்பெனிக்கு ஷூ கம்பெனி அங்கதான்.
என்ன கம்பெனிமா?
Shoe company, leather.
Shoe company. சரி சரி. அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வருது?
தனியா எவ்வளவு ஒரு 7,000 ரூபாய் ஆத்துற 7,000 ரூபாய் அந்த மாதிரி.
ம். ம். இப்ப
ரொம்ப ஏழ்மை. நீங்க வேணா ஆளுங்களை அனுப்பி விசாரிச்சு பாருங்க. நீங்க எங்க அக்கா அந்த ஹெல்ப் ஏதாவது பண்ண முடியாது. மந்த்லி ஏதாவது அந்த ஸ்டோர் சாமான் கம்பெனில தான் ரொம்ப. நீங்க வேணா இது பண்ணி பாருங்க, என்கொயரி பண்ணி பாருங்க. நான் அட்ரஸ் இதெல்லாம் சொல்றேன்.
ம். ம். ம்.
ரொம்ப கேன்சர் பேஷண்ட்,
ம். ம்.
கேன்சர் பேஷண்ட்.
எத்தனை வயசு ஆகுது?
மாமா பையனுக்கு வந்து 7 வயசு 10 வயசு.
10 வயசு பிள்ளைக்குன்னா கேன்சரா?
பாப்பாக்கு ஏப்ளாஸ்டிக் அனிமியா.
10 வயசு பிள்ளைக்கு.
அதுக்கு வந்து ஆமா, அவங்க மருந்துக்கு கூட செலவு இல்லை.
ம்.
எங்க வீட்டுல அப்பா
மருந்துக்கு எவ்வளவு ஆகுது மாசம்?
அது சர்ஜரிக்கு நம்ம கிட்ட காசு இல்ல. அது 25 லேக் ஆகும்னா அல்லா கிட்டே விட்டுட்டாங்க எங்க அக்கா. சரி எவ்வளவு நாள் இருக்குன்னு இருக்கட்டும்னு. மருந்துக்கு வந்து 6,000 ருபீஸ் இது ஆகும். ஆனா போன மாசம் அதுக்கு முன்ன மாசம் எல்லாம் இல்ல, நம்மளுக்கே டைட் ஆயிடுச்சுன்னு கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ண பிறகு விட்டுட்டாங்க மருந்து. ஆனா அவன் பார்த்தா நல்லா இருப்பான், விளையாடுவான். ஆனா அவன் டோட்டலா பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும்.
எத்தனை வயசு ஆகுது?
என் பையன் ஏஜ் தான் 10.
10 வயசு.
டோட்டல் பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும். ஆனா அந்த மருந்து சாப்பிட்டா மட்டும் அவனுக்கு வந்து அப்ப கூட இன்க்ரீஸ் ஆகல பிளட்.
ம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது சாப்பிடணும் 7 மாசம் 8 மாசத்துல என்ன டாக்டர் இம்ப்ரூவ் ஆகல சொல்லக்கூடாது.
ம்.
அது நல்லா என்னது சொன்னோம்னா விவசாயம் பண்றாங்கல்ல, ரொம்ப காஞ்சிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி அவனுக்கு ரத்தம் உற்பத்தி ஆகுற இடமே ரொம்ப காஞ்சிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
அது வந்து 1.5 வருஷம் ஆகும்னு சொன்னாங்க. இப்போ 8 மாசம் தான் அந்த பையன் சாப்பிட்டு.
ம்.
அந்த பையனுக்கு வந்து ஃபுட்டு தான் நல்லா இருக்கும்.
ம். ஃபுட்டு நல்ல ஃபுட்டு குடுக்கணும்.
அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டா ஃபுட்டு கொடுக்கணும். கிவி, டிராகன் ஃப்ரூட்டு, மாதுளம்.
ம். ம்.
நம்ம வீட்டுக்கார் நம்ம பிளாட்ஃபார்ம்ல வேலை செய்யறோம்.
ம்.
போன வாரம் 850 ரூபான்னு ஒரு பாக்ஸ் வாங்கி, அண்ணா மாதுளை பழம் 850 ரூபாய் ஒரு பாக்ஸ் வாங்கி நான் கொடுத்து அமிச்சேன்.
ம். ம். ம்.
நம்ம கிட்ட காசுதான் இல்லை, எப்போது வந்தா நாங்க வாங்கி கொடுத்துருவோம். சரி பையனுக்குன்னு ஷேர் பண்ணி நான் எங்க மாமியார் எங்க அக்காவுக்கு கொடுத்து அமிச்சேன். ஃபுட்டு தான் இல்லை அந்த பையனுக்கு. ஆனா அந்த மெடிசன் சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தியா இருக்கான் அவன்.
ம். ம். ம்.
உடம்பு வெளியில்லாட்டி அப்பப்போ ஜுரம் வந்துடும். நான் எல்லா டீட்டெயிலும் அவன் என்னது அது அவன் ஹாஸ்பிட்டல் டீட்டெயில் என்கிட்ட இங்கதான் இருக்கு. ஒண்ணு நான் ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன், இப்படி என்கிட்டயோ சொல்லி ஹெல்ப் கேட்கலாமேன்னு அவங்க டீட்டெயில் என்ன அனுப்புறேன்.
ம்.
அவங்க மருந்து தான் விட்டுட்டாங்க பாவம். 2 மாசமா விட்டுட்டாங்க, 1 மாசமா விட்டுட்டாங்க.
ம்.
அந்த மருந்துக்கு தான் 6,000 ரூபாய் செலவு வச்சு 2,000 ரூபாய் அரேஞ்ச் பண்ணிடுறாங்க எப்படியாவது. 4,000 ரூபாய் அந்த மருந்து சாப்பிட்டா அவன் ஆக்டிவா இருக்கான். மருந்து சாப்பிடலன்னா சாப்பிடணும்னா வயிற்று வலி, ஜுரம் அந்த மாதிரியா இருக்குது அந்த பையனுக்கு. உங்களால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா?
ம்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவோம்.
எங்க வீட்டுக்காரர் எனக்கு கிடைச்சது காட் கிஃப்ட். நான் போன்ல காட் கிஃப்ட் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
நான் தனியா இருக்கிறது எங்க மாமியார், 10 பசங்க, 4 நாத்தனார், 4 கொழுந்து மச்சினங்க.
ம்.
நாத்தனாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு பசங்கத்துல நானா ஃபர்ஸ்ட். நான் தனியா வந்துட்டேன்.
ம்.
இடம் பத்துல வீடு கொடுக்க மாட்டேன்றாங்க. அதிக பேர் இருந்தா பக்கத்துலதான் இருக்குது மாமியார்.
ம்.
எங்க வீட்டுக்காரர் ஒரு காட் கிஃப்ட்னா அந்த காட் கிஃப்ட் அவங்க அதுக்கு பெரிய காட் கிஃப்ட் எங்க மாமியார்.
ம். அடேயப்பா, மாமியார காட் கிஃப்ட்னு உலகத்துல சொன்னா ஒரே மருமகனியா தான் இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். எங்க மாமியார் ஆனா தங்கத்தை பெத்தது அவங்க தானே, அவங்க சூப்பரா வளர்ப்பாங்க.
இந்த தங்கத்தை பெத்த தங்கம்.
எங்க எப்பவுமே நான் எங்க மாமியாருக்கு விடவே மாட்டேன். எங்க மாமியார் தான் ஃபர்ஸ்ட் கிஃப்ட். நான் இங்க இட்லி செஞ்சாலும் வெஜிடபிள் செஞ்சாலும் பசி நான் ஏழைங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் கொடுத்து அனுப்புவேன்.
மாஷா அல்லாஹ்,
நான் நீங்க வாங்க, நான் காமிக்கிறேன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். கண்டிப்பா எனக்கு உங்களை பாக்குறத விட உங்க மாமியாரை பார்க்கணும் போல ஆயிருச்சு இப்போ.
சரிங்க. இல்ல இல்ல, எங்க மாமியார் அல்ஹம்துலில்லாஹ், எங்க வீட்டுக்காரர் அல்ஹம்துலில்லாஹ்.
ம்.
சொல்றேன் நான், எங்க போன்ல காட் கிஃப்ட் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே கேட்பாங்க. இதெல்லாம் போய் யாராவது சேவ் பண்ண, அல்ஹம்துலில்லாஹ் காட் கிஃப்ட் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
எங்க வீட்டுக்கார பேர் தெரியுமா?
சரி சரி சரி. அப்ப வந்து நீங்க வந்து இட்லி சாம்பார் செய்யுங்க வெள்ளிக்கிழமை நைட்டு. உங்க அக்கா வந்து ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பிரியாணி செஞ்சு அவங்களுக்கும் இன்னொரு ஏழை குடும்பத்துக்கும் கொடுக்கட்டும்.
சரி.
சரியா? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு தான். இப்படியான மனுஷங்களோட சகோதரிகளோட என்னை இறைவன் கனெக்ட் பண்ணி கொடுத்து ஏழைகளுக்கு பசியாற்றக்கூடிய பணியை செய்ய வைக்கிற இறைவன் மகத்துவமானவன். அவன் எப்படி இந்த நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணுறான் அப்படிங்கிறதுல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எளியவர்கள் கரிசனமிக்கவர்களாகவும் கள்ளம் கபடம் இல்லாதவர்களாகவும் ஏதாவது ஒன்று தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு செய்கிறாங்க பார்த்தீங்களா? இதுக்கான கூலி மிக அதிகம், இதனுடைய மதிப்பு மிக அதிகம். சுபஹானல்லாஹ். இப்போ இந்த சிஸ்டருக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? பசியாற்றும் திட்டத்தை எடுத்து செஞ்சு இவங்களும் பசியாறி அக்கம் பக்கத்தில் இருக்க ஆதரவற்ற பெண்களின் குடும்பத்துக்கு, விதவை பெண்களின் குடும்பத்துக்கு உணவு கொடுக்க சொல்லி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஒன்று, அதுக்கு நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை அவங்களுக்கு உணவு தயாரிக்கிறதுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம். நிச்சயமாக அவங்களோட பகுதிகளுக்கு நம்ம போகும்போது அங்கே பயான்களை ஆர்கனைஸ் பண்ணி நம்ம சகோதரிகளோட உங்களுக்கு வந்து ஒரு டீமை கிரியேட் பண்ணி கொடுக்கலாம் வருங்காலத்தில் இன்ஷா அல்லாஹ். இப்போது இந்த காணொலியை பார்த்தவர்கள், இது வந்து கொஞ்சம் நீண்ட காணொளி தான். இந்த நீண்ட காணொலியை பார்த்தவர்கள் இந்த சகோதரிக்கு நான் உதவி செய்யறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மாதம் 7000 ரூபாய் மருத்துவ செலவு, மாத்திரை செலவோடு சேர்த்து அந்த பிள்ளையை கவனித்துக் கொள்வதற்கு ஒரு மாதம் 7000 ரூபாய் பொறுப்பெடுத்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இணைப்புக்கு வாங்க. நம்மளால் ஒரு உயிரை காப்பாற்ற முடியுமான்னு தெரியாது, ஆனால் இந்த உதவியை நம்மளால் நிச்சயம் செய்ய முடியும். இறைவன் அதற்கான கருவியாக நம்மை ஆக்கி தரட்டும்னு நான் நிறைய துவா செய்கிறேன். நிச்சயம் இந்த காணொலியோட இணைப்பில் இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவியை நீட்டிச்சு கொடுங்க. இமீடியட்டாக நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். நேரில் போய் அவங்கள பார்க்கணும்னு நான் நியத்து வச்சுருக்கேன், உறுதிப்பாடு எடுத்திருக்கேன். நிச்சயம் நீங்கள் இந்த காணொலியோடு இணைந்து அந்த சகோதரிக்கு உதவி செய்யும் போது சதக்கத்துல் ஜாரியாவா, நிலையான தர்மமாக அது உங்களுக்கு வந்து சேரட்டும். இறைவன் நமக்கு மேலான சொர்க்கங்களை வழங்கட்டும் அப்படின்னு துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.